சமர் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய கேள்வி பதில் நிகழ்வில் நம்மோடு கலந்திருப்பது தமிழர் நீதி கட்சியின் தென்மண்டல செயலாளர் ராஜ் பாண்டியன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கவின் என்கிற மென்பொறியாளர் மாற்று சாதி பெண்ணை காதலிக்கிறார். அந்த பெண்ணுடைய தம்பி சுர்ஜித் என்பவர் வெட்டி படுகொலை செய்கிறார். இந்த படுகொலை ஆணவ படுகொலை என்றும் ஆணவ படுகொலை இல்லை என்றும் கூறுகிறார்கள். உண்மையில் இது ஆணவ படுகொலையா இல்லையா?
ஆணவ படுகொலை என்றால் என்ன என்பது குறித்த அறிவு வேணும் இதை பேசுகிறவர்களுக்கு. ஆணவ படுகொலை என்பது சாதி ரீதியாக தன்னை உயர்ந்தவன் என்றும் மற்றவர்கள்லாம் தனக்கு கீழானவர்கள் என்றும் எண்ணக்கூடிய அந்த கருது நிலையிலிருந்து உருவாகிறது தான் ஆணவம். ஆணவம்னா என்ன? நான் தான் எல்லாம், எங்கள் இனம்தான் எல்லாம், எங்கள் சாதி தான் எல்லாம் அப்படின்ற அந்த திமிர்த்தனம் தான் ஆணவம். அப்போ அந்த திமிரோடும் ஆணவத்தோடும் நடக்கக்கூடிய கொலை தான் இந்த நவீன கவினுடைய கொலை. அப்போ இந்த கவினுடைய பின்னணி பார்த்தீங்கன்னா, நல்ல பையன், ஒரு மென்பொறியாளர், ஒரு லட்சத்துக்கு மேலே சம்பளம் வாங்குறான். அவருடைய அப்பா இப்போ ஒரு நிலக்கிழாராக இருக்கிறாரு, அவங்க அம்மா ஆசிரியராக இருக்காங்க, அவங்க தாத்தா ச ஊராட்சி மன்ற தலைவராக இருக்காங்க. ஒரு நல்ல குடும்பம். அப்போது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவன் இவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே, அந்த சுர்ஜித்தினுடைய அந்த கொலை செய்தவனுடைய அப்பா அம்மா ரெண்டு பேருமே காவல்துறையில் பணியாற்றுறாங்க, எஸ்ஐ ரேஞ்சில் பணியாற்றுறாங்க. இந்த கவின் காதலித்த காதலி வந்து ஒரு சித்த மருத்துவ மருத்துவர், ஒரு தனியார் மருத்துவமனையில் வேலை செய்கிறாங்க. அவங்க சொந்தமாக கூட கிளினிக் வைக்கல, வேலை தான் செய்கிறாங்க. அப்போ இந்த பக்கத்துக்கும் இந்த பக்கத்துக்கும் ஒப்பிட்டோம் அப்படின்னா கவினுடைய அந்த குடும்ப விஷயமும் அந்த பொருளா அவங்களுடைய பொருளாதாரமும் பார்த்தீங்கன்னா எங்கேயோ இருக்குது, மலைக்கும் மடுவுக்குமான அந்த விஷயமா இருக்குது. அப்போ இதில் எது தடையாக இருக்குது? இப்போ கவின் வந்து இந்த பெ பெண்ணை வந்து திருமணம் செஞ்சான் அப்படின்னா ஒன்றரை லட்சம் சம்பளங்க, நல்லா குடும்பம் நடத்த முடியும், பொருளாதார தன்னிறைவு இது பண்ண முடியும். அப்போ வாழ்க்கைக்கு இவன் இந்த அந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணான்னா வாழ்க்கைக்கு எந்த விதமான சிரமமும் கிடையாது. அப்போ இதில் எது தடையாக இருக்குது? சாதி மயிறு மட்டும்தான் தடையாக இருக்குது, வேற என்ன தடை இருக்குது? அப்போ அந்த அந்த பையனும் ஒரு விளையாட்டு எல்லாம் வந்து வாங்கி அந்த கப்பெல்லாம் வாங்கி வச்சிருக்கிறான். என்ன பிரயோஜனம்? உன் மூளை சரியில்லையே, உன்னுடைய சிந்தனை சரியில்லையே, அந்த சாதி என்ற அந்த ஆணவ திமிரு தானே உன்னை வந்து இன்னைக்கு குற்றவாளியாக்கி, உன்னை வந்து இன்னைக்கு கொலைகாரனாக்கி, இன்னைக்கு காலத்துக்கும் உன்னால் வெளியே வர முடியுமா?
ஆ சிறையிலே வந்து இருந்து நீ சாக வேண்டியதுதான். அதனால் ஏற்படக்கூடிய விளைவு என்ன? உங்கள் அக்காவை எவனாவது கல்யாணம் பண்ணுவானா இனிமே? உங்கள் அப்பா அம்மாவை ரெண்டு பேரும் வந்து இன்னைக்கு குற்றவாளி கூண்டில் நிற்கிறாங்க. ஆ உன்னை மாதிரி இது எல்லாம் சாதி திமிரு தானே. அப்போ இந்த படுகொலையை பொறுத்தவரை ஆணவ படுகொலை தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது.
கவினுடைய அப்பா ஐந்து நாட்களாக இறந்து போன கவினுடைய உடலை வாங்க மறுத்து போராடிட்டு வந்துட்டு இருந்தாங்க.
ம்
தற்போது உடலை வாங்கி அடக்கம் செஞ்சிருக்காங்க.
ம்
இந்த கவினுடைய படுகொலையில் நீதி கிடைத்ததா?
அதாவது கவின் தரப்பில் சொல்லப்பட்ட செய்தி என்னன்னா, இந்த படுகொலைக்கு அந்த பெற்றோர்கள் பொறுப்பு. ஏன்னா ஒரு காவல்துறை பின்னணியில தான் இந்த இவன் இவன் படுகொலை செஞ்சிருக்க முடியும். அவங்க பெற்றோருடைய பின்னணி இல்லாமல் இந்த படுகொலை செஞ்சிருக்க முடியாது, எல்லாம் கூட்டு சதிதான் என்பதாக வந்து அவர் சொன்னார்கள். இந்த இது குறித்த விசாரணை வந்து போய்கிட்டு இருக்குது. வழக்கில் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் வழக்கில் சேர்த்துருக்குறாங்க, எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அந்த சுர்ஜித்தினுடைய அப்பாவையும் அம்மாவையும் எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க. இவங்க என்ன கோரிக்கை வச்சாங்கன்னா, இருவரையும் கைது செய்ய வேண்டும் என்பதாக வந்து சொன்னாங்க. அப்போது கைது செய்கிற வரைக்கும் நாங்கள் உடலை வாங்க மாட்டோம்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நாட்களாக வந்து போராடிக்கிட்டு இருந்தாங்க. சமூக அமைப்புகள் வந்து பல்வேறு சமூக அமைப்புகள் வந்து அங்கே போய் தங்களுடைய கண்டனத்தையும் தங்களுடைய ஆதரவுகளையும் அவங்களுக்கான அந்த இதையும் தெரிவித்தாங்க, ஒரு ஆறுதலை தெரிவித்தாங்க அந்த பெற்றோர்களுக்கு, அந்த கவினுடைய பெற்றோர்களுக்கு. அப்போ இந்த நிலையில் அந்த சுர்ஜித்தினுடைய அப்பா கைது செய்யப்பட்டிருக்கிறார், அவங்க அம்மா கைது செய்யப்படலை. அப்போ அவசர கோலத்தில் வந்து அந்த உடலை வாங்கியிருக்கிறாங்க. அப்போது இந்த அமைப்புகள் என்று சொல்லக்கூடிய இந்த சமூக அமைப்புகள் அங்கே வந்து ஏராளமான பேர் இருந்தாங்க. புதிய தமிழக கட்சியினுடைய நிறுவனர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். பிணத்தை வாங்கி கொடுப்பதில் ஒரு புரோக்கர்களாக இந்த இவர்கள் செயல்படுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டையும் வச்சிருக்கிறார். பெரும்பாலும் இந்த தென் மாவட்டங்கள் நடக்கக்கூடிய படுகொலை, இந்த மாதிரி சாதி ரீதியாக நடக்கக்கூடிய அந்த படுகொலையில் அமைப்புகள்லாம் வந்து அப்படியே கொதிச்சு போய் அந்த அவங்களுடைய வீட்டுக்கு சென்று அவர்களுக்கு ஆதரவு அளித்து அவர்களுக்கு வந்து நாங்கள் இருக்கிறோம் என்பதாக வந்து அவர்கள் சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் போதே வந்து என்னென்னா உள்ளுக்குள்ளே ஒரு வேலை நடக்கும். என்ன வேலை நடக்கும் அப்படின்னா, காவல்துறைக்கும் இவர்களுக்குமான அந்த தொடர்பு. நிறைய பேர் என்னன்னா, அமைப்புன்னு வச்சுக்கிட்டு காவல்துறையினுடைய கையாளாக இருக்கிறான், காவல்துறையினுடைய மனசாட்சியாக செயல்படுறான். காவல்துறை என்ன சொல்லுகிறதோ அதை செயல்படுத்துவதற்கு இங்க சமுதாய போராட்டம் அப்படிங்கிற பெயரில் வந்து வந்துடுறான். அதைத்தான் டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து சுட்டி காட்டியிருக்கிறார். அதாவது ஒரு நீதிக்காக உடலை வாங்க மறுத்து அது ஒரு மாதிரியான போராட்டம், ஒரு அகிம்சை போராட்டம். எங்களுக்கு நீதி கிடைக்கிற வரை நாங்கள் எப்படி இந்த சமாதானமாகிறது, எங்கள் மனசு எப்படி சாந்தி அடையும் என்பதாக அந்த மக்கள் தனக்கு ஏற்பட்ட அநீதிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதாக வந்து அந்த மக்கள் வந்து ஒரு போராட்ட வடிவத்தை கையாளுறாங்க. அப்போ இந்த அமைப்புன்ற போர்வையில் செயல்படக்கூடியவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, எப்படியாவது உடலை வாங்க வச்சிடணும், பேரும் பேசுறது, பணம் உங்களுக்கு இவ்வளோ பணம் வாங்கி தரேன், உங்களுக்கு அரசு வேலை வாங்கி தரேன், நாங்கள் பொறுப்பு என்பதாக. இப்போ காவல்துறை வந்து நேரடியாக அந்த குடும்பத்தில் பேச்சுவார்த்தை நடத்த முடியாது. ஏன்னா காவல்துறை வந்து அந்த மக்கள் வந்து நம்ப தயாராக இல்லை. அப்போ இந்த மாதிரியான சமூக அமைப்புகள் சொல்லக்கூடிய அந்த தலைவர்களை வந்து பிடிச்சு தலைவர்களுக்கு இவங்க என்ன கொடுப்பாங்கன்னு தெரியாது. அவங்க என்ன பண்ணுறது, அந்த பாதிக்கப்பட்டவர்கள்ட்ட உட்காந்து பேசி எப்படியாவது உடலை வாங்க, நான் உங்களுக்கு நீதி பெற்று தரேன் என்பதாக இது ஒரு வியாபாரமாக புரோக்கர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீதி கிடைக்கணும்னு போராடினா நீதிக்காக கிடைப்பதற்கு இறுதி வரை போராடக்கூடியதுதான் ஒரு அமைப்பு. நீ புரோக்கர் வேலை பார்க்கறதுக்கு அமைப்பு வைக்க வேண்டிய அவசியம் இல்லையே, அதுக்கு எத்தனையோ பேர் இருக்கானே. அப்போ இந்த நடைமுறை என்பது அது எங்க இளவு விழுந்தாலும் இவன் போய் நிற்பாங்க அங்க. அந்த இளவு அரசியலை செய்யக்கூடிய வேலைகளை இந்த புரோக்கர் அமைப்புகள் செய்துகிட்டு இருக்கு. இதை மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். நாம் இந்த அமைப்பு தான் அந்த அமைப்பு தான் நாம சொல்றதுக்கு இது வரல. ஆனா நீதி கிடைக்கணுமா வேண்டாமா? அந்த நீதி கிடைக்கிறதுக்கு தானே வந்து நீ அமைப்பு வச்சிருக்கிற. என்ன எதுக்கு நீ அமைப்பு வச்சிருக்கிற? அப்போ அவசர கோலத்துல வந்து இன்னைக்கு அந்த அம்மாவை கைது செய்தா தான் உடலை வாங்குவேன்னு அவர் இருக்கிறாரு. அப்ப அவருக்கு வந்து அழுத்தத்தை கொடுத்து உடலை வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவசர கோலத்துல உடலை வாங்குனா நீதி என்ன மையத்துல கிடைக்கும்? அப்ப என்ன எதுக்காக நீங்க அமைப்பு வச்சு நடத்துறீங்க முதல்ல அதை சொல்லுங்க. உங்களுக்கு வந்து நீங்க சொத்து சேர்க்கணும், இந்த இது இது வந்துருச்சு, தேர்தல் வந்துருச்சு, தேர்தலில் வந்து ஒரு அமௌண்ட்டை வந்து அடிக்கணும். அப்போ இத்தனை நாள் எத்தனையோ படுகொலை நடந்துருச்சுங்க தென் மாவட்டங்களில். அந்த படுகொலைக்கெல்லாம் வராதவங்க இந்த தேர்தல் நடத்தக்கூடிய இந்த மா இந்த கவினுடைய படுகொலைக்கு வரிஞ்சு கட்டிட்டு வராங்க. எந்தெந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு லிஸ்டே போடலாம். இவர்களெல்லாம் ஏற்கனவே நடந்த படுகொலைக்கு வந்திருக்காங்கன்னா வரல. அப்போ இவங்களுடைய சிந்தனையும் செயல்பாடும் எப்படி இருக்கிறது? நீ ஒரு அமைப்பு வச்சு நடத்துகிற அப்படின்னா மக்களுடைய மக்களுக்கு ஏற்படுகிற அநீதிகளை எதிர்த்து நீதி கிடைக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் வந்து நீ ஒரு அமைப்பு தோ தோன்றிருக்க முடியும். ஆனால் புரோக்கர் வேலை செய்ய எதுக்கான உங்களுக்கு எதுக்குங்க அமைப்பு? அதெல்லாம்
அப்போ நீங்க வந்து இந்த சமூக அமைப்புகள், சமூக தலைவர்களை வந்து ஆஹ் புரோக்கர்கள் என்று நீங்க பகிரங்கமா குற்றச்சாட்டுறீங்களா?
அப்படித்தான் நடக்குது.
இவர்களை வந்து யார் வலியுறுத்தி அனுப்புறாங்க? ஆட்சியாளர்கள் தான் அனுப்புறாங்களா?
காவல்துறையை அனுப்புகிறான். காவல்துறை, ஆட்சியாளர்கள் இவங்கெல்லாம் வந்து அதை பேசி சமாதானப்படுத்தி விடுங்க, அது வந்து போராட்டம் அடுத்த கட்டத்துக்கு போயிடக்கூடாது, சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துடும், இரு சமூகத்துக்கு மோதல் வந்துடும், இப்போ உடலை வாங்க சொல்லுங்கள், பேசிக்கலாம், அவங்களுக்கு இல உரிய இழப்பீடு கொடுப்போம், நீதி கொடுப்போம், அது கொடுப்போம், இது கொடுப்போம்னு வந்து பேசி மொழி என்ன பண்ணுவாங்க, அடுத்து ஒன்றுமே கிடைக்காதுங்க. இப்படி தான் வந்து பல படுகொலைகள் தென் மாவட்டங்களில் வந்து பல படுகொலைகள் நடக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த புரோக்கர் வேலை வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் கலைச்சிட்டு எல்லாம் ஒரு விவசாயம் பார்க்க போகலாம். மம்பட்டியை தூக்கிட்டு இல்லை ஏதாவது ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு ஒரு இட்லி வியாபாரமோ அல்லது ஏதோ ஒரு இதை செஞ்சுட்டு இருங்க, மக்களாவது நிம்மதியாக இருப்பான். உங்களால் ஒன்றும் செய்ய முடியலன்னா உங்கள் வேலையை பாருங்கள். ஒரு போராடுகிறவர்களை காட்டி கொடுக்குற வேலையும் இந்த போராட்டத்தை நீர்த்து போக செய்யக்கூடிய காவல்துறையுடைய மனசாட்சியாகவும் செயல்படுவதற்கு உனக்கு எதுக்கு அமைப்பு என்பதாக நம்ம கேள்வி எழுப்ப வேண்டியதுக்கு. இதைத்தான் டாக்டர் கிருஷ்ணசாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த அமைப்புன்ற பேரில் வந்து இந்த மாதிரி புரோக்கர் வேலை செய்கிறாங்க, பிண அரசியல் செய்கிறாங்க என்பதாக வந்து அவர் அறிக்கை விட்டிருக்கிறார். இப்போ அடுத்து என்ன அப்படின்னா, இந்த கவிஞருடைய இறப்புக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து புதிய தமிழக கட்சி நடத்துது நெல்லையில். மக்கள் பெருந்திரளாக வந்து அதில் தன்னெழுச்சியாக கலந்துக்கிட்டாங்க. அப்போ அந்த நிகழ்ச்சியில் பேசக்கூடிய டாக்டர் கிருஷ்ணசாமியுடைய பையன் ஷியாம் கிருஷ்ணசாமி அவர் பேசும்போது அவர் என்ன பேசுகிறாரு அப்படின்னா, இந்த படுகொலைகளுக்கு ஒரு குறிப்பிட்ட சமுதாயம்தான் முக்கியமான காரணமாக இருக்குது. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பல்வேறு படுகொலைகள் பின்னணியில் வந்து இவர்கள் செயல்படுகிறார்கள் என்பதாக வந்து அவர் ஒரு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை தெரிவிக்கிறாரு. நான் ஒரு மருத்துவராக இருக்கிறேன், இப்படிலாம் பேசணும்னு எனக்கு அவசியம் இல்லை, ஆனாலும் என்னை பேச வைக்கக்கூடிய அளவிற்கு இந்த படுகொலைகள், இந்த சமூகம் ரீதியான நடக்கக்கூடிய, இந்த சாதி ரீதியாக நடக்கக்கூடிய அந்த படுகொலைகள் இப்படி என்னை பேச தூண்டுது என்பதாக வந்து ஒரு ஒரு ஆதங்கத்தை வந்து அவர் வெளிப்படுத்துகிறார். இப்போ இந்த நிலையில வந்து அந்த குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வந்து டாக்டர் கிருஷ்ணசாமியுடைய பையனை கைது செய்ய வேண்டும் என்று அங்கங்கே புகார் கொடுத்து வராங்க. அவரை கைது செய்யணும்னு சொல்லிட்டு போராட்டம்லாம் நடத்திட்டு வராங்க. இந்த விஷயம், இந்த மாதிரியான இது வந்து சரியான அணுகுமுறை அல்ல. முதலில் அவர்கள் அந்த குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தங்களை பரிசீலனை செய்ய வேண்டும், தங்களை பரிசோதனை செய்ய வேண்டும். ஒரு சமூகத்தில் வந்து இது போன்ற சாதி ரீதியாக நடக்கக்கூடிய மோதல்கள், படுகொலைகள் என்பது எதனுடைய அடிப்படையில் ஏற்படுகிறது என்பதாக வந்து அவர்கள் உணர வேண்டும். அந்த சமூகத்திலேயும் இப்போ முற்போக்காளர்கள் நிறைய இருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரியான ஒரு படுகொலைகள் நடக்கின்ற போது அவர்கள் வீதிக்கு வர்றதுக்கே தயங்குறாங்க. அது என்ன மாதிரியான மனநிலை என்பதாக எனக்கு தெரியலை. தவறு செய்திருந்தால் யார் செய்தாலும் தவறு தவறு தான். அப்போ அந்த தவறை கண்டிக்கக்கூடிய ஒரு ஒரு முற்போக்கு தன்மை வந்து அந்த சமூகத்தில் உள்ளவர்களுக்கு வேண்டும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அந்த எழுபது காலகட்டங்களில் வந்து தென் மாவட்டங்களில், அதுவும் குறிப்பாக அந்த முதுகுளத்தூர் பகுதிகளில் வந்து முதுகுளத்தூர் கலவரம் அப்படின்ற ஒரு ஒரு பெருங்கலவரம் வந்து ஏற்படுது. சாதி ரீதியான கலவரம் அது. அப்போ அந்த கலவரம் வந்து வெடித்து சமூக மோதல்கள் வந்து மிக ப பயங்கரமாக இருக்குது. துணை இராணுவமெல்லாம் வர வைக்கப்பட்ட ஒரு நிகழ்வுலாம் அந்த கலவரத்தை ஒட்டி நடந்தது. அப்போ இந்த கலவரத்துக்கு காரணமானவர்கள் யாரு, என்ன நடந்தது அப்படின்னு அப்படின்றத குறித்து வந்து அந்த குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவரே தினகரன் என்பவர் முதுகுளத்தூர் கலவரம் என்கின்ற புத்தகத்தை வந்து அவர் எழுதுறாரு. அப்போ தன்னுடைய சாதிக்காரன் தவறு செய்தாலும் தவறு தவறு தான் என்பதாக அவர் வந்து அந்த புத்தகத்தை வந்து வெளிப்படையாக எழுதி ஒரு அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து அவர் சுட்டி காட்டுறார். அப்போ இந்த போக்கு வேணும். தன்னுடைய சாதியில் ஒருத்தன் வந்து தவறு இழைத்தால் அந்த தவறை வந்து நியாயப்படுத்துவது எப்படி சரியாக இருக்க முடியும்? அப்போ எப்படி வந்து தமிழ் சமூக ஒற்றுமை எப்படி ஏற்படும்? தவறு யார் செய்திருந்தாலும் தவறு தவறு தான். இப்படித்தான் நம்ம வந்து அணுகணும். அப்போ இந்த சாதி ரீதியான படுகொலைகள் தொடர்ச்சியாக நடக்கும்போது அதை வேடிக்கை பார்ப்பதும் ஒரு வகையான குற்றம்தான். அப்போ அந்த சமூகத்தில் உள்ள முற்போக்காளர்கள் இந்த அமைப்பு வைத்து நடத்தக்கூடிய சாதி ரீதியான அமைப்புகள் தான் வந்து இதுக்கு மூல காரணமாக வந்து அமையுது. ஒரு அந்த பெருமைகளை பேசி அந்த ச அந்த சமூக இளைஞர்களிடம் வந்து ஒரு சாதி வெறியை ஊட்டி படுகொலைகள் வரைக்கும் போகுது. அப்போது இதையெல்லாம் வந்து கட்டுப்படுத்துவதற்கு தமிழ் சமூக இணக்கத்திற்காக வேலை செய்யக்கூடியவர்கள் வந்து முன்வர வேண்டும். வேடிக்கை பார்ப்பது என்பதும் ஒரு வகையான இந்த குற்றத்திற்கு உடன் போகிறார்கள் என்றுதான் அதற்கு பொருள். ஆகவே கிருஷ்ணசாமியுடைய பையன் ஷியாம் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து ஒரு கடுமையான வா வார்த்தைகளை வந்து வச்சிருக்கிறார். அது வந்து அவர் உள்ளபடியே வந்து அவருடைய அந்த உள்ளத்தினுடைய வெளிப்பாடுலேருந்து வருது. இப்படிலாம் இருக்கீங்களே, ஏன் இப்படி இருக்கிறீங்க, ஏன் இன்னும் வந்து இந்த சாதி படுகொலை செய்யக்கூடிய அளவிற்கு இன்னும் காட்டு மிராண்டிகளாக இருக்கிறீங்களே? அப்போ குறைந்தபட்சம் இந்த சமூக அமைப்புகள் வந்து அவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டாமா? மாறாக அதை ஊக்கப்படுத்தும் விதமாக பேசுவது என்பது எப்படி சரியாக இருக்க முடியும்? அங்கங்கே வந்து இன்னைக்கு கூலிப்படைகள் இருக்கு, கூலிப்படைகள் கொலைகள் கொலைகள் நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சு போய் கிடக்கு. அப்போ இதெல்லாம் வந்து டேட்டாஸ் இல்லாமலாம் இல்லை. எந்தெந்த சமுதாயம் எப்படி எப்படிலாம் நடக்குது, எந்த மாதிரி நடந்தது அப்படின்லாம் டேட்டாஸ் இருக்குது. டேட்டாஸ் இல்லாமலாம் வந்து இல்லை. அப்போது இவர்களை வந்து கைது செய்யணும் அப்படின்னு வந்து இன்னைக்கு பேசக்கூடிய அமைப்புகள் அவர்கள் அந்த மக்களிடத்தில், அந்த இளைஞர்களிடத்தில் அருவாளையை தூக்கி அந்த ஒரு கொலை செய்யக்கூடியவர்களுடைய அந்த மனநிலையை வந்து போக்குவதற்கு இவர்கள் என்ன செய்தார்கள் என்பது தான் என்னுடைய கேள்வி. அப்போது ஒரு அந்த சுர்ஜித்துன்றவன் ஒரு படித்தவன், ஒரு நல்ல விளையாட்டு வீரராக நிறைய வந்து அந்த கப்புகளை வாங்கியிருக்கிறான். அப்போ அப்படிப்பட்ட ஒரு மனநிலை, அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து ஒரு காவல்துறையை சேர்ந்தவர்கள். அப்போ இப்படி ஒரு பின்னணியில இருந்துக்கிட்டு இவனுக்கு எங்கிருந்து வந்து இந்த சாதி வெறி வந்தது? அப்போ இந்த சாதி வெறியை ஊட்டியவர்கள் யார்? அந்த அந்த சமூகம் தானே, அந்த பெற்றோர்கள் தானே அவர்களுக்கு பொறுப்பு, அவ சுற்று இருப்பவர்கள் தானே பொறுப்பு. அப்போ அந்த அது அந்த பொறுப்பேற்கிறதுக்கு வந்து நீங்கள் தயாராக இல்லாமல் இதை வந்து நியாயப்படுத்துவதில் வந்து எந்த விதத்தில் நியாயம்? அப்போ தன்னைத்தானே இன்னைக்கு சுய பரிசோதனை செய்யக்கூடிய ஒரு வேலையை அந்த சமுதாயம் செய்ய வேண்டும். தமிழர் ஒற்றுமைக்காக உழைக்க வேண்டும். நமக்குள்ளே நடக்கிற சாதி சண்டைகள் தான் இன்றைக்கு பிற மொழியாளர்கள் நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள், ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள், அமைச்சர்களாக இருக்கிறார்கள், நம்முடைய வளங்களை வேட்டையாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் நாம் இன்னும் பிற்போக்குத்தனமாக சாதி வெறியோட சாதி படுகொலைகளை நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தால் நாளைய தலைமுறை நம்மை காரி துப்பாதா? இன்னைக்கு வந்து இந்த சாதி வெறி படுகொலையால் எத்தனை குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. வெற்றவனும் பாதிக்கப்படுவான், வெட்டுப்பட்டவனும் பாதிக்கப்படுவான். அப்போ சிறைச்சாலைகளை வந்து நீங்கள் நிரப்பிக்கொண்டே இருப்பீர்கள். வந்து இந்த பக்கம் ஒரு இழப்பு அப்படின்னா அந்த பக்கம் உங்களுக்கு ஒரு அஞ்சாறு இழப்பு. சிறையில் இருக்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. எவ்வளோ ஒரு மன உளைச்சல், வெளியே வர முடியாத அளவுக்கு உங்களுக்கு எத்தனை பேர் பாதிக்கப்படுவாங்க. இன்றைக்கி ஒரு கொலை நடக்குதுன்னா அந்த கூட்டாக தான் வந்து இன்றைக்கி கொலை நடக்குது. அஞ்சு அஞ்சு பேர் ஆறு பேர் சேர்ந்துக்கிட்டு கொலை செய்யுங்க. அப்போ ஒரு படுகொலையானது சட்ட ரீதியாக தண்டிக்கப்பட்டால் அஞ்சு பேர் படுகொலைக்கு சமம். இப்போ இந்த சட்டத்திலிருந்து யாரும் தப்பெல்லாம் முடியாது. ஒரு ப படுகொலை செய்துட்டு நம்ம தப்பிச்சிடலாம், இதை வந்து வெளியே வந்துடலாம் என்பதாக வந்து யாரும் நினைக்க முடியாது. அது உங்களுடைய மனசாட்சியே உங்களை உறுத்தி கொன்றும். ஒரு ஒருவனை கொலை செய்வதற்கு நமக்கு என்ன உரிமை இருக்கிறது? ஒரு உயிரை எடுப்பதற்கு நமக்கு என்ன உரிமை இருக்கிறது? அப்போ இந்த இந்த மண்ணில் வந்து நம்ம எவ்வளோ பெரிய ஒரு உயிரினம், நம்ம இந்த மண்ணில் வாழ்கிறதுக்கு தான் நம்ம பிறக்கிறோம், சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு தானே பிறக்கிறோம். அப்போ இது போன்ற படுகொலைகளை வந்து நம்ம நிகழ்த்திட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம்? நம்ம அந்த மக்களுக்கு என்ன சொல்ல போகிறோம்? அந்த சமுதாயத்துக்கு என்ன சொல்ல போகிறோம்? நம்ம என்னவாக இருக்க போகிறோம்? இப்போ நம்மளும் அழிஞ்சு அடுத்தவனையும் அழிச்சு இப்படி வாழ்றது ஒரு வாழ்க்கையா என்பதாக தான் நம்ம கேட்க வேண்டியிருக்குது. இந்த படுகொலையை பொறுத்தவரை தமிழகம் முழுவதும் ஒரு பெரும் அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. இன்னைக்கு பொது சமூகம் பேசுகிறது, இந்த விஷயத்தை வந்து கேள்வி எழுப்புது. என்னடா இது, சாதி சாதி ரீதியாக ஒரு படுகொலை செஞ்சுட்டு அதை நியாயப்படுத்துகிற, அதை வந்து மேலும் மேலும் ஊக்கப்படுத்துகிற என்பதாக இன்றைக்கு சமூகம் விழித்து கொண்டது, தமிழ் சமுதாயம் விழித்து கொண்டது. இந்த நிலையில் திருந்துங்க, சாதி வெறியை கைவிடுங்க என்பதாக தான் நம்ம கேட்க முடிகிறது.